மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் புதுதாமரைபட்டி ஊராட்சியில் உள்ள ஏ.பி வளையாபதி மஹாலில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி ஊரக பகுதிகளில் ”மக்களுடன் முதல்வர்” திட்டம் சிறப்பு முகாமை பார்வையிட்டு, முகாமில் வீட்டுமனை பட்டா மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடி தீர்வாக நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தெரிவித்ததாவது. தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்கள் நலனுக்காக பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்தவகையில் அரசின் சேவைகள் பொதுமக்களின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் ”மக்களுடன் முதல்வர்” என்ற புதிய திட்டத்தை கடந்த டிசம்பர் 18, 2023 அன்று தொடங்கி வைத்துள்ளார்கள். அதன்படி மதுரை மாவட்டத்தில் முதற்கட்டமாக டிசம்பர் 18, 2023 முதல் ஜனவரி 6, 2024 வரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 100 வார்டுகள், 3 நகராட்சிகள், 9 பேரூராட்சிகள் மற்றும் மாநகராட்சி எல்லைப் பகுதியையொட்டியுள்ள 24 ஊராட்சிகளில் ”மக்களுடன் முதல்வர்” திட்டத்தின் கீழ் 97 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பெறப்பட்ட 38,441 கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஊரக பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இரண்டாம் கட்டமாக ஊரக பகுதிகளில் ”மக்களுடன் முதல்வர்” முகாம்கள் நடத்தப்படுகிறது. தற்போது 395 கிராம ஊராட்சிகளில் 73 முகாம்கள் ஜூலை 11, 2024 தொடங்கி செப்டம்பர் 14, 2024 வரை நடத்திட திட்டமிடப்பட்டு இதுவரை 34 முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, பட்டா ஆணைகள் போன்ற பணிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் வழங்கி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு ஊராட்சிகளில் 20க்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு வருகின்றன. அதேபோல நியாயவிலைக் கடைகள் இல்லாத பகுதிகளில் பொதுமக்கள் நலனுக்காக 30 புதிய நியாயவிலைக் கடைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இப்பணிகள் விரைவில் நிறைவேற்றப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும். மேலும் மதுரை மாவட்டத்தில் 10,000 புதிய பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா ஆணை வழங்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களால் பயனாளிகளுக்கு பட்டா ஆணை வழங்கும் விழா மிக விரைவில் நடத்தப்படும் என வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தெரிவித்தார்கள். இந்த முகாமின் போது மாவட்ட ஊராட்சி தலைவர் சூரியகலா கலாநிதி, கிழக்கு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மணிமேகலை, ஏ. பி. ரகுபதி, ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலாண்டி உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.